நிறைவை தருவது சொத்தே என்பதாக மௌலானா ஹாஃபில் எம் உபைதுல்லா கௌசி ஹஜ்ரத் அவர்கள், இமாம் ஜாமியா மஸ்ஜித் துறையூர் அவர்கள், அவர் பேசிய பேச்சுக்கு சரியான பதிலடியும் தங்களுடைய பாயிண்டுகளை தெளிவாகவும் எடுத்து வைப்பார்கள்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ காத்தமுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பும் அருளும் இங்கு குழுமி இருக்கக்கூடிய நம் அனைவரும் மீதும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். நடுவர் அவர்களே, வந்தவங்க பூரா எப்பயுமே ரத்து கொடுக்கணுங்கிற ஒரு பேரும் இருக்குல்ல. வந்தவங்க பூராமே சொந்தம் சொந்தம் சொந்தம்னு சொல்லி கூப்பிட்டு வந்தோம், சொல்லிட்டு போனாங்க. ஆனா இன்று இருக்கக்கூடிய பெற்றோர்கள் சேர்த்து வைக்கக்கூடிய சொந்தத்தை தாண்டி நம்ம இன்னைக்கு விழாவாக எடுத்திருக்கக்கூடிய ஒரு செயல் கூட இன்னைக்கு சொத்தை தான் குறிக்கிறது. வரிசையா வச்சிருக்க பூரா நம்ம உலமாக்களை ஹாஃபில்களாவே வச்சிருக்கோம். இதை தாண்டி வேற எந்த சொத்தும் வேணாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சொத்தை சம்பாரிச்சு வச்ச ஒரு பெரிய ஒரு விஷயமே இதுதான். ரெண்டாவது, அஜித் பேசும்போது சொன்னாங்க, அஜித்துக்கு புதுசா ஏசி கீசி எதுவும் போட்டு கொடுத்துருக்காங்களான்னு தெரியல. எனக்கு வேர்த்துச்சுன்னா குளு குளுன்னு உட்கார்றதுக்காக உள்ள போய் ஏசி ரூமை தட்டி உள்ள உட்காருவேங்கிறதுக்கு, இன்னைக்கு குளு குளுன்னு உட்கார்றதுக்கு உள்ள போட்டதுக்கு பின்னாடி கரண்ட் பில்லுடைய யோசனை வருதா இல்லையா? அந்த கரண்ட் பில் கட்டுறதுக்கு நம்மளுக்கு பணம் வேணுமா இல்லையா? அந்த பணம் ஒரு புறம் இருந்தா அவ்வளவு தூரம் இல்ல, ஒரு கொஞ்சமா ஒரு காசு இருந்தா போதும், சொத்து வாங்கி போட்டு கொடைக்கானல டெய்லி குளு குளுன்னு இருந்து வந்துடலாம். இதுக்கு டெய்லி போய் நம்ம ஏசி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி உள்ள போய் குளு குளுன்னு இருந்துட்டு வெளியில வந்தோன்னே வேர்க்க தானே போகுது. நீங்க அந்த சொத்து இருந்துருச்சுன்னா அங்க போய் நிம்மதியா வந்துடலாம். அது சொன்னாங்கல்ல, குழந்தை குவா குவான்னு கத்துச்சு அப்படின்னு. யாராவது குழந்தை கத்தும் போது காசை கொண்டு போய் நீட்டுவாங்களா? குழந்தைக்கு என்ன தேவைங்கிறது நம்ம புரிஞ்சுக்கிறணுமா இல்லையா? அப்ப புரியலைன்னா அந்த குழந்தை வளர்ப்பு சம்பந்தமா தானே நம்ம தப்புன்னு சொல்ல முடியும். சொத்துக்கள் வாங்குனாங்கன்னு சொல்றாங்க. சொத்துக்கள் வாங்கும் போது அண்ணன் தம்பி சண்டை, அவங்க சண்டை, இவங்க சண்டைன்னு மாறி மாறி சண்டை வந்துச்சான். ஏன் அந்த சொத்து வேணும்னா அவங்க விட்டு கொடுத்து பிரச்சனையே வந்திருக்காது. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பணம் செல்லாமல் போனது ஊரே அறிஞ்ச விஷயம். அதற்கு எத்தனை எத்தனை ஏடிஎம்ல நிக்காம இருந்தாங்கன்னு கேளுங்க. எல்லா ஏடிஎம் வாசல்லையும் போய் என்ன செய்யணும், போய் தட்டி தானே பாக்குற மாதிரி இருக்கும். எல்லா விஷயமும் அதுதான். பயந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹதீஜா அம்மையார் ஆறுதல் கூற உள்ள போனாங்கன்னாங்க. அதே ஹதீஜா அம்மையார் எத்தனை லட்சங்கள் செலவழித்து இஸ்லாத்திற்காக, நபிகள் நாயகத்திற்காக, அவங்களுடைய சொல்லுக்காக எவ்வளவு லட்சங்கள் செலவு செய்தார்கள். இன்றைக்கு அவங்க செய்த செலவுகள் எல்லாம் இன்று இருக்கக்கூடிய எந்த ஒரு நபரும் செய்ய முடியாத ஒரு செலவு அல்லவா? அந்த அளவுக்கு அவர்கள் செலவு செஞ்சாங்க.
வெளிநாடு போனவங்க எல்லாம் மனைவிகளுக்கும் மகன்களுக்காகத்தான் இன்னைக்கு போறாங்கன்னு முக்காவாசி பேரை கூப்பிட்டு கேட்டாவே நம்ம சொல்லிடுவோம். இன்னைக்கு இங்க பாதி பேர் தொல்லை தாங்காம போனவங்க தான் வெளிநாட்டுக்கு அதிகமா இருப்பாங்க. சொந்த வேணான்னு போன நபர்களாகத்தான் இருப்பாங்க. ரெண்டாவது அஜித்து சொன்னாங்க, என்னதான் சொந்தங்கள் இல்லாட்டில நம்ம தூங்க முடியாது அப்படின்னு. நீங்க நல்லா பிரியாணியை சாப்பிட்டு படுங்க, கொரட்டையோட தூங்கலாம் கரு புருன்னு. ஏன்னா அதை தாண்டி வேற எதுவும் இல்லை. என்ன சொந்த பந்தம் பக்கத்துல படுத்து அவங்க மேல கை காலா போட்டு தூங்க போறோம். அவங்க ஒரு ஒரு ஓரத்துல தூங்க போறாங்க, நீங்க ஒரு ஓரத்துல தூங்க போறீங்க. வயிறு முட்டை முட்டை சாப்பிட்டா போதும், ஆட்டோமேட்டிக்கா நம்மளே நல்லா தூங்கிடலாம். அதாவது சொத்து உள்ளவங்க இன்னைக்கு கொடுக்கறதுக்கு கஞ்சப்படுறாங்கன்னு சொல்லணும். இங்க இருக்கிறவங்க எல்லாரும் ஒவ்வொரு விஷயத்த நல்லா யோசிச்சு பாருங்க. அந்த சொத்து இல்லைன்னா, இன்னைக்கு கொடுக்கக்கூடிய தாராள உள்ளங்கள் இல்லைன்னா, இன்னைக்கு எவ்வளவு பெரிய நிசுவானுக்கு முன்னாடி உட்கார்ந்து நம்ம பேசிருக்க முடியாது. ஏன்னா சொத்துக்கள் இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு சில பேர் கஞ்சங்களாக இருக்கிறாங்க. கொடை வள்ளல்கள் எத்தனையோ நபர்கள் இன்றைக்கும் இருந்துதான் இருக்கிறாங்க உலகத்துல. எத்தனையோ இடங்கள்ல எல்லா விஷயத்துக்கும் சொத்துக்கள்ல நன்மை சேர்க்கக்கூடியவர்களாக தான் இருக்கிறாங்க. கபருக்கு நீங்க போங்க, கபருக்கு தூக்கிட்டு வர்ற நபர் எத்தனை நபராக இருக்கட்டும், உங்களை அடக்கி வச்சு அடுத்த செகண்ட் அவங்க வெளியில போயிருவாங்க. உள்ள நீங்க போய் உங்களுடைய சொந்தங்கள் எத்தனை பேர் வந்தாங்கன்னு கேட்கப்படாது. உங்களுக்கு கொடுத்த சொத்துல இருந்து எவ்வளவு நன்மைகள் நீங்க சம்பாதிச்சீங்கன்னு தானே கேட்கப்படும். ஒரு நபரு போறாரு ஒரு கல்யாணத்துக்காக. கல்யாணத்துக்கு போனவர் அழுக்கு ஆடையோட போறாரு. உள்ள போனவர் என்னுடைய சொந்தக்காரவங்க கல்யாணம்னு சொல்லித்தான் உள்ளேயே போறாரு. உள்ள போனா வாசல்லே அவர் போட்டிருக்க அழுக்கு ட்ரெஸ்ஸை பார்த்தே விரட்டி விட்டாங்க. எதுக்கியா உள்ள வர்ற, போயா, உனக்கெல்லாம் கடைசியில சாப்பாடு போடுவோம் அப்படின்னு. போனவர் வீட்டுக்கு போய் இருக்கிறதே நல்ல உயர்ந்த ஆடையை போட்டு ஒரு குதிரையில வர்றாரு ஆள். உள்ள வந்தனே அவருக்கு தடப்புடலா விருந்து. உள்ள கூட்டு போய் தனி கண்ணியம். பணம் இருந்தால் பத்தும் செய்யணுவாங்க. நீங்க பணத்தோட நல்ல ஆடையோட நல்ல குணத்தோட உள்ள போய் உட்காருங்க, அந்த சொத்து உங்களை எங்க எல்லாம் கொண்டு போய் நிற்கும். இன்னைக்கு திருமணத்துல கூட தனி பந்தி இருக்கா இல்லையா? விஐபிக்குன்னு சொல்லி தனி பந்தி இருக்கு. இன்னைக்கு போய் பாருங்க, அஜரத்துக்கு தொழுவ போனோம், அஜரத்து ஒரு கண்ணியமான ஆளு, அஜரத்துங்கிற ஒரு சொத்து எங்க ஊருக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்லி எத்தனை விருந்துகள்ல அஜரத்துமார்களை கண்ணியப்படுத்தி அந்த சொத்தை கண்ணியப்படுத்தி உங்களுக்கு உள்ள வச்சிருப்பாங்க. அதை நல்லா யோசிச்சுக்கங்க நடுவர் அவர்களே. ஒரே ஒரு விஷயத்த நான் சொல்றேன், இந்த இடத்துல உங்களிடத்துல பதிவு பண்ண ஆசைப்படுறேன். கணவன் வேணாம்னு சொல்லக்கூடிய எத்தனையோ மனைவிமார்கள் இந்த உலகத்தில் இருந்தாலும், மனைவி வேணாம்னு சொல்லக்கூடிய எத்தனையோ கணவன்மார்கள் இந்த உலகத்தில் இருந்தாலும், அவங்க விவாகரத்துங்கிற ஒண்ணு கேட்கும் போது என்னுடைய கணவன் கூட வேணாம், ஆனா எனக்கு ஜீவனாம்சம் வேணும்னு கேட்கிற எத்தனை நபர்கள் இன்றைக்கு இருக்கத்தானே செய்யறாங்க. என் கணவன் போனாலும் பரவாயில்ல, ஆனா எனக்கு தேவை அந்த சொத்து எனக்கு வேணும், அவர்கள்ட்ட இருந்து இருக்கக்கூடிய அத்தனை சொத்தும் எனக்கு வேணும். உள்நாட்டுல இருக்கக்கூடிய மாப்பிள்ளைக்கும் ஒரு கண்ணியம், வெளிநாட்டுல இருக்கக்கூடிய மாப்பிள்ளைக்கும் ஒரு கண்ணியம். வெளிநாடு போயிட்டு வந்து அவர் கோடாரி தர நாலஞ்சு வாங்கிட்டு வருவாரு. அந்த கோடாரி தைரத்துக்காக இவரை கூப்பிட்டு பத்தாயிரம் ரூபாய் பாஞ்சாயிரம் ரூபாய் செலவு பண்ணி சென்னையில போய் அழைச்சிட்டு வர்ற எத்தனையோ உள்ளங்கள் இருக்கத்தானே செய்யறாங்க. வெளிநாடு போயிட்டு வந்தா ஒரு மாசம் ஒன்றரை மாசம் அவர் லீவ்ல இருப்பாரு. ஆனா ஒரு மாசமும் அந்த ஊரே போட்டு அவரை தடபுடலா விருந்து பண்ணுவாங்க. ஏன்னா அந்த காசு. சொத்து இல்லைன்னா சொந்தம் கூட நெருங்கி வராது. சொத்தை பார்த்து தான் அவர்களை கண்ணியமும் படுத்துகிறார்கள். அந்த இடத்துல அவர்களை ஒரு விதமான காட்சி தோற்றத்திலும் பார்க்கப்படுறாங்க. இப்ப நம்ம எல்லாம் ஒவ்வொன்னையும் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம்ல, அதே போல சொல்லுவாங்க, திருமணம் நம்ம பார்க்கும் போது வரன் பார்க்கக்கூடிய நபர்கள், நல்லா யோசிச்சுக்கோங்க, திருமணம் பார்க்கும் போது வரன் பார்க்கக்கூடிய நபர்கள் எனக்கு இந்த மாப்பிள்ளை சாலிஹா வேணும்னு யாரும் தேடுறதில்ல, இந்த பெண்ணு சாலிஹா வேணும்னு தேடுறது இல்ல. ஆனா அவங்க தேடுற ஒரு விஷயம், மாப்பிள்ளைகிட்ட டப்பு இருக்கா, டப்பு இருந்தா மாப்பிள்ளை ஓகே. அவருக்கு என்னது இல்ல, வெளிநாட்டுல போய் அவர் கக்கூசே கழுவுனாலும் பரவாயில்ல, ஆனா மாப்பிள்ளை வெளிநாட்டுல நல்ல அந்த காசு கபருக்கு பிறகும் அவர்களை வாழ வைக்கும். அவர்கள் இந்த உலகத்தில் செய்த நல்ல விஷயங்கள் நாளை கபருக்கு அப்புறமும், நாளை மறுமைங்கிற ஒரு வாழ்க்கை இருக்கா இல்லையா, அந்த வாழ்க்கைக்கு இந்த பணம் அவர்களுக்கு நல்லது செய்யக்கூடிய நபர்களாக மாத்திருச்சுன்னா அவர்கள் நாளை மறுமையில சொர்க்கவாசியாக கூட நிர்ணயிக்கக்கூடிய செயல் இந்த சொத்துக்கு இருக்கிறது. ஆக நடுவர் அவர்களே, முழுமையாக மன வாழ்வை நிறைவை தருவது சொத்தே சொத்தே என்று சொல்லி என்னுடைய வாதத்திற்கு முற்றுப்புள்ளி இடுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
மாஷா அல்லாஹ், உபைதுல்லா கௌசி ஹஜரத் அவங்க சொத்து சம்பந்தமாக முத்து முத்தா பேசி சென்றிருக்காங்க. பணம் என்றால் பத்தும் செய்யும் தான் சொன்னாரு. நிறைய பண சம்பந்தமான பழமொழிகள்லாம் இருக்கு. பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே என்றாங்க. ஈட்டி எட்டிய வரை பாயும், பணம் பாதாளம் வரை பாயும் என்றார். இந்த நம்ம ஒவ்வொரு ரூபாவுக்கு ஒரு பேர் சொல்லி சொல்றோம், திருகம் தீனார் அப்படின்னு. நம்ம ஊர்ல ரூபான்னு சொல்றோம். இந்த ரூபா என்பதை எப்ப ஆரம்பிச்சுன்னா கிபி ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி எட்டுல சேருசா என்ற மன்னர் நூத்தி எழுபத்தி எட்டு கிராமை கொண்ட வெள்ளி நாணயங்களை தயாரிக்க சொன்னார். அதை கொண்டு வந்து தயாரிச்சு காட்டும் போது அப்ப மகிழ்ச்சியில அப்படியே கத்துனாராம், ரூபியா இது எவ்வளவு அழகா இருக்கு, ரூபியா இது எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லி. அதான் ரூபாவா மாறிச்சு. அப்படி சந்தோஷம். பாக்கெட்ல பணம் இருந்துச்சுன்னா மனிதனுக்கு வந்து அளவுக்கு அதிகமான சந்தோஷம் ஏற்படுது. இதே பணம் இல்லைன்னா மனம் சோர்ந்து போயிருக்கான். அதாவது அரபியில சொல்லுவாங்க, பணத்துக்கு புலூசுன்னு சொல்லுவாங்க. அது இல்லாட்டி மனுஷன் லூசு மாதிரி அலையிறான். வேற ஒண்ணும் வேணாங்க, பஸ்ஸுல ஒரு அஞ்சு ரூபாய் கீழே வந்துருச்சுன்னு வைங்க, இங்க இருந்து போய் திண்டுக்கலுக்கு போறோம், கொடுக்கூடிய சில்லறையெல்லாம் அஞ்சு ரூபாய் விழுந்துருச்சுன்னு வைங்க. நம்ம திண்டுக்கல் போற வரைக்கும் என்னன்னா அந்த ப-, பணம் எங்க இருக்கு தேடி எடுத்துருவோம்னு சொல்லிட்டு கீழே குனிஞ்சு பாக்குறோம். பஸ் எடுத்துதான் போய்கிட்டு இருக்காங்க, கீழே அங்க இங்க குனிஞ்சு பாக்குறோம், வண்டி போய்கிட்டு இருக்கு, காலை விட்டு தேடுறோம். அந்த அஞ்சு திண்டுக்கல் போற வரைக்கும் அந்த அஞ்சு ரூபாய் ஆகுது.
இதே கண்டக்டர் சில்லறை பாக்கி கொடுக்கணும், ஒரு ரெண்டு ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னா என்னன்னா அவர் அங்கிட்டு போகும்போது சார், இங்கிட்டு போகும்போது சார், இரு இருங்க கொடுப்பேன் அப்படின்னு சொன்ன உடனே வேற ஒன்றும் சார் நீ பைய கொடுங்க அப்படின்னு. பையனா என்ன? மெதுவா கொடுங்கன்னு சொன்னோடனே என்னடா ரெண்டு ரூபாய்க்காண்டி நம்ம கேஸ் பையனை கேட்கறேன்னு சொல்லி பஸ் காசு புரியா. அப்ப கணியத்திற்குரியவர்கள பணங்கிறதுக்கே அதுதான் எல்லாத்தையும் மதிப்பிடக்கூடியதாக இருக்கிறது என்றாங்க. ஏன்னா அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்லும் பொழுது வதுஹிப்பூனல் மால ஹுப்பன் ஜம்மா, பொருளை அளவு கடந்து மனிதன் நேசிக்கிறான் என்றாக அல்லாஹ் சொல்றான். அல்லதி ஜமா மால வார்த்தை, பொருளை சேர்க்கிறான், வார்த்தை எண்ணி எண்ணி பாத்துக்கிறான். இப்ப வந்து ஏடிஎம்ல போட்டு கேஸ் கேஸ் பணம் எவ்வளவு இருக்கு என்றாக போட்டு அந்த பேலன்ஸ் வந்து செக் பண்ணிக்கிறான். யஹசபு அல்ல மாலோ அகலதா, மனிதனுடைய எண்ணம் எப்படி இருக்குன்னா இந்த பொருள் தன்னை நிரந்தரமாக்கி வைக்கும்னு சொல்லி அந்த அளவுக்கு பொருளின் மீது அவன் பிரியம் கொள்றதுனால மன மகிழ்ச்சி எப்படி வராமல் இருக்க போகுதுன்னு சொல்லி ரொம்ப தெளிவாக நம்மளுக்கு உபைதுல்லா கௌசி பேசினாங்க. சில அடுத்தடுத்த பேச்சாளர்கள் சில மகரிபுடைய தொழுகைக்கு பின்னால் தொடர்ந்து தங்களுடைய வாதத்தை எடுத்து வைப்பார்கள்.
இன்ஷா அல்லாஹ் தொழுகை மகரிப்புக்காக வேண்டி நேரம் ஒழு செய்துவிட்டு தொழுகையில் கலந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து பட்டிமன்றம் இன்ஷா அல்லாஹ் தொடரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அதுக்குள்ள ஒரு சின்ன அறிவிப்பு, ஒரு வெள்ளி மோதிரம் ஒன்று கீழே கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது, வந்து உரியவர்கள் பெற்றுக்கொள்ளுங்கள்.